ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் லக்ன புள்ளிகள் நிற்பது. இது ஒரு முழுமையான நட்சத்திரம். ராசி அதாவது லக்னமாக வரக்கூடியது கடகம், விருட்சிகம், மீனம்னு வரும் லக்னம். அதில் சந்திரன் கடகராசிக்கும், செவ்வாய் விருட்சக ராசிக்கும், குரு மீனராசிக்கும் லக்னாதிபதிகளாக வந்துடுவாங்க. எல்லாமே ராஜகிரகங்கள். அரசார் வேலைகளில் இருப்பதற்கு அதிக வாய்ப்புள்ள நிலை. அடிமை தொழில் அப்படின்னா கூட ஒரு வகையில் அடிமை தொழில், ஒரு வகையில் அதிகாரத்துவன்மை, இரண்டும் கலந்த நிலையில் இவர்களை வைத்திருக்கும். இதில் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதத்திற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேறுபாடு இருக்கு இல்லையா? அதில் முதல் இரண்டு முதல் பாதத்தில் அதிகாரத்தோரணை உள்ள இடங்களில், இது மொத்தத்துக்குமே பேசுனா அதிகாரத்தோரணை உள்ள இடங்களில் உயர் பதவிகளில், ஏன்னா சூரியனின் அம்சமான சிம்மத்தில் அங்கே அம்சம் பெற்று நிற்பது அப்படிங்கிற முதல் பாதத்துக்கு வரும். அரசு ஊழியராக நிச்சயம் வருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இரண்டாவதில் புஷ்கர நவாம்சம் பெற்று அங்கே எழுத்து அப்படிங்கிற விஷயம் சேர்ந்து வந்துடும். எழுதா எழுத்தாளராக, கணக்காள மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்களா, இந்த மாதிரியான அமைப்புகளோட புஷ்கரம்ங்கிற நவாம்சத்தில் புஷ்கரம்ங்கிற ஒரு அமைப்பு பெற்று ஒரு நிலைமையில் வரும்போது இவர்கள் வாழ்க்கை மெல்ல மெல்ல மலர்ந்து மலர்ந்து மெல்லி ஒரு அமைப்பு வந்து மெல்ல மெல்ல லைஃப்பில் சின்ன அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் இவர்கள் வளர வளர ஒரு வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கிறது பார்க்க முடியும். இதற்கு பிறகு திருமணம் அப்படிங்கிற விஷயம் வரும்போது மட்டும் பொருளாதார இடையூறுகளை கொஞ்ச நாள் சந்திச்சுட்டு அதற்கு மறுபடி மறுபடியும் மலர்ந்த நிலை வந்து அடைஞ்சிருவாங்க அப்படிங்கிறது இரண்டாம் பாதம். மூன்றாம் பாதம் ஒரு வியாபார தந்திரம் இருக்கும். சரியானபடி யாரோடையும் பேச மாட்டாங்க சில அதிகாரிகள். அவங்களில் ஒருத்தங்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் முசுடு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் வந்துடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இந்த மூணாம் பாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்கறதுனால இந்த மூன்றாம் பாதத்தில் கொஞ்சம் ஜடத்தன்மையோடு இவங்க இயங்குவாங்க. அப்புறம் பணம் பணம் அப்படின்னு அலைகிறாரு அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட ஒரு சில விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்கும். இவங்களோட நடவடிக்கைகளை பற்றி, அந்த அணுகுமுறை பற்றி, இறுக்கமான நிலை பற்றி ஒரு விமர்சனம் ஒன்று இருக்கும். கொஞ்சம் சிடுமூஞ்சி அப்படிங்கிற மாதிரி நாலாம் பாதம் வரும். ஆனால் தந்திரமாகவும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நிலைமை இருக்கும். சந்திரன் நீச்சமாகிறதுனால அங்கே அப்படி அவர் அமைப்பு இருக்கிறதா சொல்லுவாங்க. செவ்வாய் வந்து லக்னாதிபதி, இந்த சனி பகவான் அதே விருச்சக லக்னத்துக்குள்ளேயே அமைஞ்சு லக்ன புள்ளி அங்கே நாலாம் பாதம் பெறும்போது வர்க்கோத்தமம் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அந்த லக்னம் வர்க்கோத்தமங்கிறது ஆயுள் நீண்ட ஆயுள், ஆயுள் பங்கம் இல்லாமல் இருக்கும். அது போக பல்வேறு சிறப்பு அம்சங்களோடு வந்துடும். அதே நேரத்தில் ஒரு டாக்டருக்கான விஷயங்களையும் அது சேர்த்து தரும். அரசு மருத்துவமனைகள் பணிபுரிகிற டாக்டருங்க அந்த மாதிரியானவங்களை உருவாக்கும். கடகத்தில் இருக்கும்போது நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், பொதுப்பணித்துறையில் டேமுகளை பார்க்குறவங்க, வாய்க்கால்கள் கால்வாய்களை சீரமைக்கிறவங்க, நதி நீர்களை இது பண்ணக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் கூட அங்கே உருவாக்கும். அதே மாதிரி நகராட்சிகள், நகராட்சிகளில் துப்புரவு பணியாளர்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் இது வந்து பதவிகளில் உட்கார வைக்கும். மற்றதில் இல்லாமல் இது ஏன் சொல்கிறோன்னா, இது வந்து ஒரு கர்மாவின் விளைவாக வருகிற ஒரு பிறப்பாக இந்த பிறப்பு இருக்கும் இவங்களுக்கு. இதில் மட்டும் இல்லை, புதனுடைய கா ஆயுள்யமும் அப்படித்தான். ஏனென்றால் மோட்ச ராசிகளுக்குள் வருகிறது. இதை இவங்க கிட்டேருந்து யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கவே முடியாது. இவங்க இந்த கர்மாவை அனுபவித்து விடுவார்கள். அதில் அரசூழியராக இருக்காருங்கிறது வெளியில் தெரியும், அவர் எவ்வளோ நெருக்கடியில் இருக்காருங்கிறது வெளியில் தெரியாது. இது வந்து இதில் இருக்கக்கூடிய விஷயம். இதில் வந்து சூட்சமமான ரகசியமான விஷயங்கள், அவங்க ஒழிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய, மறைக்கக்கூடிய விஷயங்களும் நிறைய அப்படிங்கிற மாதிரி மனம் வந்து ஒரு மெல்லிய நிலையில் இறைவழி அணக்கத்துக்காக ஒரு சிலர் போயிடுவாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு மீண்டுருவாங்க. அப்படி இல்லாத ஒரு நிலமையில, ஒரு ஆறுதலான நிலைமை இல்லாத ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறதா ஃபீல் பண்ணுவாங்க. இது இந்த நட்சத்திரங்களில் லக்னம் நிற்கும் போதே, புள்ளி நிற்கும் போதே ஒரு விஷயம் வந்துடும். இன்னொன்று என்ன, சில நேரங்களில் இந்த துயரங்களை அதிகமாக நம்ம பிறப்பில் அனுபவிக்கிறோமோ, ஏன் அனுபவிக்கிறோன்னு தெரியலையே, இதுக்கும் நல்ல நிலைமையில் எவ்வளோ படிக்கிறோம், எவ்வளோ இதாக இருக்கிறோம், எவ்வளோ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது ஆர்வம். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திரிகோணமான ராசிகள் ஒத்துழைப்பு வந்து மோட்ச ராசிகளே திரிகோண ஒத்துழைப்பு இருக்கும். அதில் வந்து இருக்கக்கூடிய கிரகங்களும் சரி, இங்கே வந்து எந்த கிரகம் எங்கே மாறி நின்னாலும் சரி, அதன் மூலமாகவும் சில சிரமங்களை தர்றதாக அவங்க ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது ஏன் அப்படிங்கிறன்னா, அதை முதல்லயே சொன்ன ஒரே வார்த்தையில், இது ஒரு விதமான கர்மாவின் விளைவாக இந்த பிறப்பு வந்திருக்கும். ஒன்று, இதற்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்களுடைய ஒரு சில கர்மாவை ஒரு சைடில், சந்திரனா நிற்கும்போது தாய்வழி கர்மாவையும் வந்துடும். இதில் பூச நட்சத்திரம் வந்து கர்ம நட்சத்திரமாக இல்லைன்னா கூட அது வந்து வேறு மாதிரியான ஒரு கர்மாவை கொடுத்துட்டு தான் இருக்குது. அது யாரும் சொல்கிறதில்ல. அதுக்கு பதிலாக ஆயில்ய நட்சத்திரத்தை சொல்லுவாங்க. சரி, நமக்கு இப்போ சனி பகவானுக்கு தான் பேச வந்தோம், அதனால் அதை பேசிடலாம். நீர்நிலைகள், நீர்நிலைகள் ஒட்டி இருக்கக்கூடிய இதுக அரசு சார்ந்த பணிகள், நகராட்சிகள், நகராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் கூட இதில் வருவாங்க. அதே மாதிரி நீர் அங்கே தண்ணி எடுத்துடுறது, அந்த மாதிரி வாட்டர் சோர்ஸ் சப்ளையர்கள், அவங்க அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, வரி வசூல் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே இதுக்குள்ளே வருவாங்க. அதிகாரிகளாக இருப்பவர்களும் இதுக்குள்ளே வருவாங்க. ஆனாலும் கூட இதில் நம்ம பாதம் முதல்ல சொன்னது என்ன வேலையில் இருப்பாருங்கிறது ஒவ்வொரு பாதமும் அதுக்காக பிரித்து சொன்னால் அந்த மாதிரியான பணிகளில் இருப்பாங்க. சின்ன சின்ன மாற்றங்களோடு இருப்பாங்க. அதிகார தோரணை இதில் வந்து புதன் பா எப்படி இருக்கார் அப்படிங்கிற, புதனுக்கு ஏன் முக்கியத்துவம் இதில் கொடுக்குறோம் அப்படின்னா புதனுடைய கல்வித்தன்மையை பொறுத்து இவர்களுடைய நிலைமை மா கொஞ்சம் மாற்றம் இருக்கும், மற்றபடி பெருசாக மாற்றம் இருக்காது அப்படிங்கிறது ஒரு விஷயம் ஒன்று. இன்னொன்று, அரசு ஊழியர்கள் கட்டாயமாக இல்லாமல் போகிறாங்க அப்படின்னா சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வந்து சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கலாம் இரண்டாம் இடம், அல்லது பெரியவங்க அவங்க அப்பா அம்மா வந்து அந்த தன்மையில் ஏதாவது ச சூரியன் பாதித்த நிலையில் குடும்ப வருமானத்துக்கு அரசில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிற நிலைமையில் ஏதாவது மாறலாமே தவிர பெரும்பகுதி இந்த மாதிரியான பிறப்பில் இந்த நட்சத்திரங்கள் பிறக்கக்கூடிய லக்ன புள்ளியில் இருக்கிறவங்க கவர்மெண்ட் வேலைகளுக்கு போயிடுறாங்க அப்படிங்கிற விஷயம் ஒன்று. அதே மாதிரி இதுலேயே வந்து விருச்சிக ராசிக்குள் வந்தால் துப்புரவு தொழிலாளர்களே ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. அதே மாதிரி மார்ச்சுவரியில் வேலை பார்க்குறவங்களிருந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வேலை பார்க்குறவங்களிருந்து மருத்துவ விஷயங்கள் எல்லாமே மெடிக்கல் ஷாப்புகள் இருந்து இது பார்க்குறவங்க எல்லாரும் இதில் வருவாங்க. அதாவது சர்ஜன்ஸு டாக்டர்களும் இதுக்குள்ளே வருவாங்க. இதிலேயே வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு. இதில் நாலாவது பாதத்தில் வரக்கூடியவங்க சர்ஜன்ஸாக டாக்டர்ஸாக வரக்கூடியதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது வந்து அவ்வளவு சிறப்பான நிலைமை. ரெண்டாவது இடத்துல இருக்கிறவங்க வந்து நரம்பியல் டாக்டராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முதல் நிலையில் இருக்கக்கூடியவங்க, முதல் பாதத்தில் பிறக்கிறவங்க, இந்த இதில் வந்து முதல் பாதத்தில் பிறப்பவர்கள் பொதுநல மருத்துவராகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் சிறப்பு மருத்துவராகவும் ஒரு சில எலும்பு முறிவு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சிறப்பு மருத்துவராக கூட பணியாற்றுவதற்கு வாய்ப்புகள் இந்த லக்ன புள்ளி தரும். அதை நோக்கி ஆர்வம் இருக்கவும் இருக்கும், இதாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் வெற்றி வருவதுங்கிற ரெண்டாம் பாதத்தில் அந்த லக்ன புள்ளி நின்னா இந்த மாதிரியான நீட் தேர்வு மாதிரியான விஷயங்களில் கூட ஜெயிச்சு வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த லக்ன புள்ளி பெற்றுவிடும். அம்சத்தில் புதனுடைய வீடான கன்னியில் வந்து புஷ்கரமும் பெற்று ஒரு நல்ல நிலைமையில் புதன் இருக்குது அப்படின்னா அந்த வாய்ப்பை சுலபமாக கடப்பாங்க அப்படிங்கிறது இதனோட சிறப்பம்சம். இந்த மாதிரியான விஷயங்கள் இது நீண்டதாக இருக்கும்.
இன்னொன்று என்ன, பூமி சார்ந்து விவசாயம் சார்ந்தும் இதில் வரலாம். விவசாயம் சார்ந்தவங்களும் இதுக்குள்ளே அவங்களுக்கு விவசாயம் இதில் இருக்கலாம். அதே மாதிரி வெட்டினரி டாக்டர்ஸ், இதில் வந்து மனுஷர்களுக்கானது மட்டும் இல்லை, வெட்டினரி டாக்டர்ஸும் இதுக்குள்ளே வருவாங்க. இந்த வெட்டினரி டாக்டர்ஸு அது சார்ந்தவங்க, அது அதில் இருக்கக்கூடிய கம்பவுண்டரு அவங்க. இது ஒரு சில நேரங்களில் இந்த லக்ன புள்ளி மட்டும் இல்லைங்க, ராசி நிற்கும்போது, ராசியான சந்திரன் நிற்கும்போது கூட, இந்த புள்ளிகள் நிற்கும்போது கூட அப்படி கூட ஒரு சில வாய்ப்புகள் அவங்களுக்கு அரசு ஊழியராகிறதுக்கான வாய்ப்பை தரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய இது இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேலை. ஆனால் அடிமை தொழிலில் இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம், சுயதொழில் பண்ணுறதுல ஒரு ஆர்வம், இதெல்லாம் வந்து இவங்களுக்குள்ளே இருக்கும். ரெண்டாவதாக சைடில் வந்து ஆர்வம் அதிகப்படும். இந்த மாதிரி தொழில் பண்ணலாம், அந்த மாதிரி தொழில் பண்ணால் சைடில் பண்ணி இருந்துருக்கேன், நான் இன்னும் திறமைக்கு வந்திருப்பேன் போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அரசு வந்து சார்ந்த பணிகளில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு நாம் சொல்லக்கூடிய விஷயம். அப்படி பண்ணும்போது தான் அவங்களுடைய லைஃப் மேல் மேலும் வளர்ச்சி அடையும். அதே மாதிரி இந்த ஆடு மாடுக்கு லோன் கொடுக்குற பேங்கர்ஸ் எல்லாமே வந்து இதில் வருவாங்க, இதுக்குள்ளே வருவாங்க. அந்த மாதிரியான பேங்க் லோன்களில் ஈடுபட்டுருக்கிறவங்க, வசூல் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் கூட இந்த மாதிரியான லக்ன புள்ளிகளை அமைஞ்சு வருவாங்க. கோழி பண்ணைகளுக்கான இவங்க அதில் வேலை பார்க்குறத, கோழி பண்ணைன்னா கவர்மெண்ட்டில் இருந்து லோன் வாங்கி கோழி பண்ணைகளை பார்த்து அந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய டாக்டர்ஸு, அது சார்ந்த கே கேச்சரிஸ் பண்ண விஷயங்கள், அதே மாதிரி கேச்சரிஸ் படிப்பு, இதுக எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி விருச்சிக லக்னத்தில் அனுச நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி அமையும் போது கொஞ்சம் ஆர்வமும் அதிகமாகி இந்த மாதிரியான இதுக்குள்ளே போயிடுவாங்க. பண்ணை வீடுகள் அந்த மாதிரியான விஷயங்கள் வசிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு ஆர்வமும் செயல்பாடும் அதிகமாக இருக்கும். இதில் செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைமையிலேயே இந்த பண்ணை அமைப்புகளுக்கு ஏற்ற விருப்பங்கள் நல்லாயிருக்கும். சனி பகவானும் வீடு அந்த லக்ன புள்ளிக்கு உடைய சனி பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கும்போது தொழில் ரீதியாகவும் சிறப்படைகிறதுக்கு ரொம்ப சூப்பரான நிலைமையாக அவர் கொண்டு வருவார் மேலே. இதே வந்து மீனத்தில் இருக்கும்போது வங்கி பணிகளில் இதே இதுகளுக்கெல்லாம் வங்கி பணிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கோயில் திருப்பணிகள் கோயில் திருப்பணிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கோவிலில் அதிகாரிகளாக இருப்பாங்க. இதே விஷயம் வந்து அங்கே மாறுபட்டிருக்கும். அதே நீர்த்துறையில் மீன் மீன் சார்ந்த வணிகங்கள், வெளிநாடுகளுக்கு வாங்கி விற்கிறவங்க முதற்கொண்டு வியாபாரிகள், இவங்களும் அங்கே வந்துடுவாங்க. அது கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்க, வெளிநாடுகளுக்கு பதப்படுத்தி மீன்களை கொண்டு போய் விற்று கொண்டு வர்றவங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்க, அது சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, மீன் பிடி படகுகள் வாடகைக்கு விடுறவங்க, அந்த பொருட்களை பதப்படுத்தி முக்கியமான கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்களோட சேர்த்து இது பண்ணுறவங்க, வெளிநாடுகளுக்கு கப்பல் போக்குவரத்து மூலமாக கொண்டு போய் அதுகளுக்கு சேர்த்துறவங்க, இவங்க எல்லாம் கூட அதில் வந்துடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோயில் கோயில் சார்ந்த துப்புரவு பணிகளில் இருக்கிறவங்க, அதிகாரிகளாக இருக்குங்க, அறநிலையத்துறையில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட இந்த உத்திரட்டாதியில் வருவாங்க. இன்னும் அதில் பார்த்தீங்க அப்படின்னா உத்திரட்டாதியில் வர்றவங்க கொஞ்சம் அந்த வட்டி வரவு செலவு பண்ணுறதுலையும் கொஞ்சம் ஆர்வமெல்லாம் இருப்பாங்க. அதில் வந்து என்னென்னா இந்த வட்டி வரவு செலவு இவங்க பெரும்பாலும் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்களுக்கு ஆர்வம் தோணும் இதுலையெல்லாம். அப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து உத்திரட்டாதியில் இருக்கிறவங்க, அல்லது கிரகம் அதில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னா அதை விடவும் ரொம்ப ரிஸ்க்கு. அப்படி கிரகம் இல்லைனாலுமே பெரும்பகுதி பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருந்தாலுமே பல நேரங்களில் இவங்களுக்கு மன அழுத்தம் இந்த பணத்தின் மூலமாக வருவதற்கு வாய்ப்பாகி விடும். அதனால் குருவும் சனி பகவானும் என்ன நிலையில் இருக்காங்கிறத பொறுத்து இந்த தனத்தை கையாளணும். சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்குன்னா இவங்களுடைய முயற்சிகள் இதாக இருக்கும். அது மேலே ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கிறது வந்து மிகப்பெரிய பலவீனம். ஒரு வகையில் பார்த்திங்கன்னா பணத்து மேலே அளவு கடந்த நிலைமை வந்து இவங்களுக்கு பலவீனத்தை ஒரு காலத்தில் மனத்துயரங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பாயிரும். அதனால் இதில் வந்து அவங்க இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே மாதிரி ஆன்மீகத்தின் மிக உயரமான பதவிகளில் மடாதிபதிகளாக இருக்கிறவங்களும் இதே புள்ளிகள் வருவாங்க. சன்னியாசிகள் சாமியார்களாக இருக்கிறவங்க, உண்மையான சன்னியாசிகள் சாமியார்கள், பெரும் பணக்கார சன்னியாசிகள் சாமியார்களாக தன்னை வெளிக்காட்டிக்கிறவங்களையெல்லாம் விடுங்க. அது வந்து விமர்சனத்துக்கு போனோம்னா கடுமையான விமர்சனங்கள் நம்ம முன்வைப்போம். அது வந்து வேதாந்தம் பேசுவதற்கு வரல. இந்த லக்ன புள்ளி நின்னா என்ன வரும் அப்படிங்கிறத பேசுறதுக்கு வந்திருக்கிறதுனால இந்த லக்ன புள்ளியில் நின்றால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் இவர்களின் இறுதி வாழ்க்கையை மிகச் சிறப்பாக செப்பனிட்ட மாதிரி ஒரு நிலைமையை இவங்க வந்து உருவாக்கிக்கிறது நல்லது அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த கோயில் வழிபாடுகள் வந்து கரெக்டானதாக இருக்கும்போது, சரியான பாதையில் இவங்க பயணித்து வரும்போது இந்த இறுதி காலம் நல்லதாகவும், இல்லைன்னா கொஞ்சம் சிரமமானதாகவும் இவங்களுக்கு மாறலாம் அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான விஷயம். உழைப்பாளிகள் இதில் வந்து நம்ம ஒரு தவறே சொல்ல முடியாது. உழைப்பாளிகள் சிறு வயதில் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எல்லாம் வளர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் அவர்களால் அந்த கர்மாவிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பெரும் போராட்டங்களை போராடுகிறார்கள். அதற்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பது வந்து இந்த லக்ன புள்ளிகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதற்கு வந்து என்ன அப்படின்னா இடம் கொடுத்த அந்த லக்னத்துக்கு புள்ளி கொடுத்த சனீஸ்வர பகவானே கர்மத்துக்கும் லாபத்துக்கும் உடையவராக இருக்கார். இதில் இந்த கோயில் வழிபாடுகள் மூலமாக நீக்கிக்கிறது அப்படிங்கிற விஷயம் மிக சிறப்பான விஷயங்களாக நிறைய பேர்த்துக்கு அமையிறது உண்டு. அது வந்து அவங்களுடைய நல்ல நிலைமை, சனி பகவானும் அந்த லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்கும்போது பின் வாழ்க்கை நல்லாவே அமையுது. இல்லை அப்படிங்கிறப்ப தான், அதாவது இது வீக் ஆகும்போது தான், எல்லாத்துக்குமே அப்படி அமைஞ்சிரும்னாலும் நீங்கள் பயந்துக்க வேண்டியதில்லை. நல்ல நிலைமையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வழிபாடுகள் மூலமாக அதை தேர்த்திக்கணும், ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இதில் இருக்கக்கூடிய சூட்சமம்.
இந்த மாதிரி அரசு ஊழியர்கள் பிற்பகுதியில் குழந்தைகள், இவங்களுடைய குழந்தைகள் மீது மிகப்பெரிய கவனம் எடுத்துக்கணும். இந்த அரசு ஊழியர்களாக வர்றவங்களாக இருந்தாலும் இந்த புள்ளியில் இருந்தாலும் இந்த குழந்தை குழந்தைகள் மீது கவனம் எடுத்துக்கணும். ஏன் கண்காணிப்பில் இருக்கணும்னா, இந்த குழந்தைகள் வந்து இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வரும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்குரிய குழந்தைகளாக இவங்க வர்றாங்க, வளர்றாங்க. கட்டுப்பாட்டுகளை மீறுவதற்கான சூழ்நிலைகள் இவங்க கண்டிப்பாங்க, கவனிப்பாங்க, போவாங்க, வருவாங்கனாலும் இவங்களுடைய பணியில் இருக்கக்கூடிய கவனத்தில் இருந்துக்கிட்டு குழந்தைகள் மீது கவனத்தை குறைக்கும் போது அவர்கள் அல்லது ஹாஸ்டல் மாதிரியான இடங்கள் வளரும் அந்த மாதிரி வளர்ச்சி வர பகுதி வந்து வெளியில் வச்சு இது பண்ணுறது, அந்த குழந்தைகள் சரியாக கண்காணிப்பில் இல்லாமல் கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனம் எடுத்து செய்யணும் இந்த இவங்களோட குழந்தைகளை. அப்படி செய்யும்போது தான் இவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும், குழந்தைகள் நல்ல நிலைமையில் இருப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் தடுமாறுறதுக்கான சூழ்நிலைகள் கூட இருக்குது. அத்தனை குழந்தைகள் கெட்டு போயிருந்தாலும் சொல்லவில்லை, கொஞ்சம் தடுமாற்றங்கள்லாம் வரும். அந்த நேரத்துல எல்லாம் மனம் வந்து ரொம்ப வேதனைக்குள்ளாகும் இந்த மாதிரி லக்ன புள்ளிகள் கொடுக்கும்போது. அந்த மாதிரி இருக்கிறதையும் தவிர்க்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைகளை கண்காணிப்பில் வச்சுக்கணும். ஏழாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே இந்த இதுக்கு வந்து இந்த ராசிகளுக்கு இந்த லக்னங்களுக்கு புள்ளிகள் நிற்கிற இடங்கள் மட்டும் இல்லை, ஏழாம் இடங்களே வந்து கொஞ்சம் அன்பு குடும்பத்து மேலே இருக்கும். ஏழாம் இடங்களே கூட, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னரே கூட பெரிய அளவுக்கு கை கொடுப்பாங்கனோ இது பண்ணுவாங்கனோ இல்லை, அவங்களே கூட ஒரு காலகட்டத்தில் ரொம்ப இணக்கமாக இருக்கிற மாதிரி இருந்து ஒரு கட்டத்தில் குறை சொல்லக்கூடிய நிலைமை கூட இதில் இருக்குது. இதில் வந்து குறைபாடே சொல்லலை மற்றதுக்கெல்லாம் சொல்ல அதையெல்லாம் வந்து மாற்றி அதையெல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டு போகிறதுங்கிறது ஏழாம் அதிபதியானதில் மேரேஜ் லைஃப்பில் பார்க்கும்போது பொருத்தங்களை எல்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கணும். இதுக்கு இணைக்கக்கூடிய லக்னங்கள் வந்து கொஞ்சம் நல்ல விதமான லக்னங்களாக அமைக்கணும். அமைப்பு வந்து நல்ல நிலைமையில் இருக்கும்போது இந்த மாதிரியான சிரமங்கள் இல்லாமல் இவங்களோட பயணித்து குழந்தை குட்டிகளோட சிறப்பாக வாழ்ந்து நல்ல நிலைமையில் ஒரு சம் ஒரு சாமானியமான வாழ்க்கையாக இருந்து ஒரு சாதனைக்குரிய வாழ்க்கையாக மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சொல்லக்கூடிய நிலைமைக்கு கூட இந்த லக்ன புள்ளி கொண்டு போகும். ஆக இதை வந்து தெளிவான பார்வையில் கொண்டு போகும்போது ரொம்ப நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை சனீஸ்வர பகவான் கொடுக்குறாரு இந்த லக்ன புள்ளியில். மேலும் பேசிகிட்டே போகலாம்னாலும் நிறைவாக செஞ்சுருக்கோம் நம்புகிறோம். என்ன நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தகவல் சொல்லியிருக்கிறோம். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.